என் பேர் சாமந்தி.
ம்.
ஆஹ் எனக்கு NKV system தெரியாது, ஜோதிடம் சொல்லி எனக்கு தெரியாது.
ம்.
என்னோட ஃப்ரெண்டு ஆனந்தன் அவர்கள் தான் எனக்கு சொல்லி சொன்னாங்க. அவங்க படிச்சிருக்காங்க.
ம். ம்.
எனக்கு ஜோசியம் கத்துக்கணும்னு ஆசை. எனக்கு ஃபர்ஸ்ட் வந்து ஜோசியம் கிடையாது. எனக்கு எங்க அம்மா ரெண்டமா ஒரு டேட் சொன்னாங்க. அது எனக்கு ஆசையா இருக்கு, மத்தவங்க எல்லாருக்கும் ஜாதகம் இருக்கு, எனக்கு இல்லை அப்படின்னு போது எனக்கு வேணும் அப்படின்னு நான் நிறைய இடத்துல தேடும் போது எனக்கு கிடைக்கல. ஆக்சுவலா ஒரு இடத்துல கிடைச்சது, அது எனக்கு சாட்டிஸ்ஃபைடு இல்லை.
ம். ம்.
அப்போ நான் ஜாதகம் எனக்கு இல்லாம போனதும் பரவாயில்ல, மத்தவங்களுக்கு பார்த்து கரெக்டா சொல்லணும் அப்படின்னு நான் தேடும் போது ஒரு ரெண்டு மூணு கிளாஸஸ் நான் அட்டன் பண்ணிருக்கேன். அப்போ அதை அட்டன் பண்ணும்போது எனக்கு அது பிடிக்கல, எனக்கு புரியவே இல்லை. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன சொல்றாங்க எது சொல்றாங்கன்னு தெரியாது, புரியவே இல்லை.
ம். ம். ம்.
அப்போ நான் என்ன நினைச்சேன், இது செட் ஆகாது நமக்கு. நான் ஒரே ஒரு சொ ஒன்னொன்னு சொன்னேன், எனக்கு கரெக்டா எனக்கு புரியுற மாதிரி எங்க ஈஸியா சொல்லி தராங்களோ அங்கதான் நான் கத்துக்க, வேற எங்கேயும் கத்துக்கவே மாட்டேன், அதுக்கப்புறம் நான் கண்டினியூ பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி நான் விட்டுட்டேன். ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ல பேசும்போது இதை தான் சொன்னேன், நான் எனக்கு ஈஸியா சொன்னாதான் எங்க சொல்றாங்க நான் கத்துக்கணும். அப்போ எனக்கு NKV system வந்து என் ஃப்ரெண்டு சொல்லும் போது அவங்க நான் பாக்குறேன், ஃபர்ஸ்ட் ட்ரை பண்றேன், எனக்கு நிறைய கன்ஃபியூஸ் பண்ற மாதிரியே சொல்றாங்க, எனக்கு நான் கத்துக்க மாட்டேன் அப்படின்ட்டு ஐடியால இருந்தேன். அவங்க சொல்லும் போது ஃபர்ஸ்ட் கிளாஸ் நான் அட்டன் பண்ணும்போது ஆக்சுவலா எனக்கு ஃபர்ஸ்ட் எனக்கு first impression impression best impression மாதிரி எனக்கு அது நல்லா இருந்துச்சு. நல்லா இருக்கு என்ன அப்பதான் ஃபுல்லா அட்டன் பண்ணும்போது நான் புரிஞ்சுக்கிட்டது என்னன்னா, ஆஹ் ஒவ்வொரு கிளாஸ்லயும் வந்து ஒரு நார்மல் பீப்புளுக்கு, நார்மல் ஒரு ஜாதகம் கத்துக்க வரவங்களுக்கு என்ன மாதிரி சொன்னா அவங்க புரிஞ்சுக்குவாங்க, அதை எப்படி கொடுக்கணுன்றதை NKV கொடுக்குறாங்கன்றதை நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. நானும் இப்போ ஜாதகம் சொல்ல முடியும் அப்படின்ற எனக்கு நம்பிக்கையும் வந்திருக்கு. ஆஹ் ஜாதகம் எனக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபைடா இருக்கு. இந்த கிளாஸ் எனக்கு ரொம்ப திருப்திகரமா இருந்துச்சு, சந்தோஷமா இருக்கு. ஆஹ் நான் எல்லாருக்கும் நான் சொல்லுவேன், ஓகே நான் மத்தவங்களுக்கு ஜாதகம் சொல்றது இருந்தாலும் ஆஹ் இந்த ஜாதகம் கத்துக்கிற ஆசைப்படுற எல்லாருக்குமே ரெஃபர் பண்ற ஒரு இடம் NKV மட்டும்தான் சொல்லுவேன், வேற எங்கேயும் கிடையவே கிடையாது. ஏன்னா மத்தவங்க எல்லாம் குழப்புறாங்க, எந்த இடத்துல எது என்ன கொடுக்கணும், என்ன டாபிக் கொடுக்கணும், எந்த எதை கொடுத்தா அவங்க புரிஞ்சுக்க முடியுன்றத கரெக்டா கொடுக்க மாட்டாங்க. எந்த இடத்துல அவங்க இதை சொன்னா புரிஞ்சுக்குவாங்க, இந்த கொஸ்டின் இந்த ஸ்டெப்ஸ் வந்து இந்த இடத்துக்கு தான் தேவை, இதுக்கப்புறம் அட்வான்ஸும் கொடுக்க கூடாது, பேசிக்கும் கொடுக்க கூடாது, நியூட்ரலா கரெக்டா இந்த கிளாஸுக்கு இதுதான், இந்த கிளாஸ்க்கு இந்த ஸ்டெப்புக்கு அடுத்தா அடுத்த ஸ்டெப் போகணுன்றத நீங்க கரெக்டா ஒரு ப்ரொசீஜர் முறையில கொடுக்குறீங்க. அந்த ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணா கரெக்டா எல்லாருமே ஒரு ஜாதகரா வந்துருவாங்கன்றது நான் நம்புறேன். எனக்கு நம்பிக்கை இருக்கு. நானும் ஜாதகர்ன்றது எனக்கு பெருமையா சொல்ல முடியும். அது அதுக்கு முழு காரணம் யாருன்னா NKV system, NKV academy தான். Nellai Vasanthan ஐயாவுடைய அவங்களுடைய ஆஹ் மாணவர்கள் சொல்றது நான் பெருமைப்படுறேன், ரொம்ப சந்தோஷப்படுறேன். Thank you sir.
Super super super. Thanks.